ஹாய், இன்றைக்கி ஈஸியான முறையில் வெஜ்ஜு புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து கேரட் உருளைக்கிழங்கு வச்சு மட்டும் தான் வெஜ்ஜு புலாவ் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கூட எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு வெள்ளை ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, மூணு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே biriyani இலை, பட்டை, சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த ஒரு பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்தோடனே அதோட நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா அதோட நாம் எடுத்து வச்சிருந்த ரெண்டு பச்சை மிளகாய், மூணு முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, மல்லி இலை, உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாத்தையும் போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறமா நான் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் அரைச்சி அதை எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் நீங்கள் தேங்காய் பால் வேணும்னா சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தா கொஞ்சம் சுவையாக இருக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். அதோட நான் வந்து ஒரு டம்ளர் அரிசியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி எடுத்து அளந்ததுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதோட நம்ம குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா அதை எடுத்துடலாம். விசிலை இறக்கிட்டு நாம் எடுத்து கிளறி விட்டோன்னா வெஜ்ஜு புலாவ் சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பா சொல்லவா வேணும். வாரத்துக்கு எப்படியும் நீங்கள் ஒரு டைம் கன்ஃபார்மாக ரெடி பண்ணிடுவீங்க. பிரியாணியாக சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு தடவை இந்த வெஜ்ஜு புலாவ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக காரமான எந்த பொரியல்னாலும் வச்சுக்கலாம். அடிப்பொலி டேஸ்ட்டில் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க.